10 வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. ஸ்கூல் முடிஞ்சோடனே அவசர அவசரமாக அவன் கிளாஸ்ல இருந்து தம்பி தங்கச்சி கிளாஸ்க்கு போய் அவங்களையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா சாப்பிட சொல்கிறாங்க. அம்மா டைம் ஆச்சு, அப்பா அங்கே போயிடுவாரு, நான் சீக்கிரம் போகணும் அப்படின்னோடனே 4 வாய் சாப்பிடு அப்படின்னு அவசர அவசரமாக அவனுக்கு ஊட்டி விடுறாங்க. அவனும் சாப்பிட்டுட்டு வேகமாக போகிறான். ரோட்டில் வேகமாக போயிட்டு இருக்கும்போது ஒரு பைக் ஒன்று வருது. அவங்க கிட்ட லிஃப்ட் கேட்குறான். அவர் பொதுவாக யாருக்கும் லிஃப்ட் கொடுக்கலனாலும் சரி சின்ன பையன் லிஃப்ட் கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏறுப்பா அப்படின்றாரு. ஏறினோடனே அண்ணா கொஞ்சம் வேகமாக போங்க ப்ளீஸ், நான் டைம் ஆச்சுண்ணா அப்படிங்கிறான். ஏன்பா என்ன பிரச்சனை, ஏன் அவசரப்படுற அப்படின்னு கேட்டதுக்கு, அண்ணா எங்கள் அப்பா கூலி வாங்கினார்னா உடனே நேராக டாஸ்மாக்கு போயிடுவாருண்ணா, அதுக்குள்ளே நான் போயிட்டேன்னா அவர் என்னை பார்த்துருவாரு, என் முகத்தை பார்த்தாருன்னா கம்முன்னு வீட்டுக்கு வந்துருவாருண்ணா, என் மேலே அவருக்கு ரொம்ப பாசம்ண்ணா, வீட்டு செலவுக்கு காசு வேணும்னா அதுக்கு தான்னா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. வேகமாக கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட விட்டுடுறாரு. சம்பாதிக்கிறத நேராக கொண்டு போய் டாஸ்மாக்கில் கொட்டுறவங்க கிட்ட சண்டை போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு பதிலாக அன்பையும் பாசத்தையும் எக்கச்சக்கமாக கொடுத்து பாருங்க, திருந்தறதுக்கு கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்கும்.